மகர ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட Guru peyarchi பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் மேன்மையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய இருக்கிறது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த இடம் உங்களுக்கு மேன்மையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். உங்களுடைய ராசி மகர ராசியை இந்த குரு பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறாரு. அதே வேளையில் பதினொன்றாம் இடத்தை விருச்சிகத்தையும் பார்க்கிறாரு, கன்னியையும் பார்க்கிறாரு. ஸோ உங்களுடைய வாழ்க்கை அபரிவிதமான மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. தந்தை மகன் உறவு சிறப்பாக இருக்கும். ஆலயங்கள் புதுப்பிக்கக்கூடிய, ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. புண்ணிய யாத்திரைகள், கோயில் தரிசனங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. வருமானம் முன்னேற்றம் அபரிவிதமாக அமையக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. புதிய முயற்சிகள் முன்னேற்றம் உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். வெளிநாடு வெளிநாடு முன்னேற்றம் உங்களுக்கு சிறந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். வெளிநாடு முயற்சி செய்பவர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சி எடுக்கலாம். இந்த ஆண்டு நீங்கள் சாஸ்தாவை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சி, மனநிறைவு எப்போதுமே நிறைவாக கொடுக்கும்.